ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் உங்கள் லால்பேட்டை எலக்ட்ரிஷியன் அண்ட் பிளம்பர். இப்போ இந்த சைட்டில் இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, வாஷ் பேஷன் ஃபிட் பண்ணுறதை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஆல்ரெடி இந்த வீட்டில் வந்து நம்ம ஒரு மூணு நாலு வெட்சன் நாலு வாஷ் பேஷன் வந்து நம்ம ஃபிட் பண்ணியிருக்கோம். அந்த வீடியோ வந்து நான் உங்களுக்கு அப்லோட் பண்ணியிருக்கேன். பார்க்காதவங்க என்னோடய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். இப்போ அதில் வந்து மாடியில் ஃப்ரெஷ்ஷு இன்னொரு பாத்ரூமில் வந்து நம்ம வாஷ் பேஷன் செட் பண்ணுறதுக்காக வந்திருக்கோம். இப்போ இந்த வாஷ் பேஷன் என்ன ஸ்பெஷல்னால், இது ஃபுல்லுன்னு சென்சார் டைப்பில், அதாவது ஃபுல் துபாய் இம்போர்ட்டடு சென்சார் டைப்பில் வந்து இதில் நம்ம வந்து பில்லர் கார்க்கு நான் செட் பண்ண போகிறோம். இதில் வந்து ஹாட் வாட்டர் கூல் வாட்டர் ரெண்டுத்துக்குமே தனித்தனி செப்பரேட் லைனு வந்து ஃபிட் பண்ணிவிட்டு நம்ம வந்து இது கொடுக்க போகிறோம். இந்த சென்சார் மாடல் எப்படி என்ன டைப்புனா, நம்ம வந்து சென்சார் செட் பண்ணிட்டு ஆல்ரெடி இதில் நாலு பேட்ரி வந்து கீழே அட்டாச் பண்ணியிருக்கோம். நாலு பேட்ரி செட்டப் உள்ளது. அதில் வந்து நம்ம கீழே கையை நீட்டுனா அது தண்ணி ஆட்டோமேட்டிக்காகவே தண்ணி வரும். அதுவே நம்ம வந்து இன்னொரு மெத்தட் வந்து சைடில் வந்து நம்ம ஸ்வீப் பண்ணோன்னா தண்ணி கண்டினியூவாக வந்துக்கிட்டே இருக்கும். அதேமாரி சைடில் மறுபடியும் கையை எடுத்துகிட்டு போனாலே ஆட்டோமேட்டிக்காக தண்ணி கட் ஆகுற மாதிரி உள்ள மெத்தடில் வந்து இந்த சென்சார் ம புல்லர் கார்க்கு ரெடி பண்ணியிருக்காங்க. நல்லா வெயிட்டாகவும் நல்ல குவாலிட்டியாகவும் சூப்பராக இருந்துச்சு இந்த பில்லர் கார்க்கு. இதில் வந்து இந்த நம்ம வந்து இது டேபிள் செட்டப்பில் தான் வந்து வாஷ் பேஷனு அது புதுசாக வாங்கி இது வந்து ரெடி பண்ணியிருக்கோம். இதில் வந்து இதை வித் வாஷ் பேஷன்லேயே அட்டாச்சாக வர்றதுனால இந்த சென்சார் டைப் வந்து செட் ஆகிறதுனால இதுக்கு சென்சார் நம்ம கொடுத்துருக்கோம். ஃபுல்லாக அந்த வீடியோ பாருங்கள், ஸ்கிப் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம ஒரு ஸ்டெப் பை ஸ்டெப்பாக என்னென்ன பண்ணுறோம், இது எப்படி ஃபிட் பண்ணுறோம், அப்புறம் இது போலவும் நிறையா வந்து டிஃப்ரெண்ட்டான பில்லர் கார்க்கு ரொம்ப அட்வான்ஸாக வந்துருச்சு இப்போது. இதில் வந்து நம்ம நிறையா டைப்பில் வந்து நம்ம வந்து வாஷ் பேஷனு அப்புறம் ஹேண்ட் ஷவர் எல்லாமே நம்ம ரெடி பண்ணி கொடுத்துட்ருக்கோம். நிறைய பேர் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டான மெட்டீரியலில் வந்து நம்ம பண்ணி கொடுத்துட்ருக்கோம். ஃபுல்லாக பாருங்கள். என்னோடய வேலை பிடிச்சிருந்தா, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் என்னுடைய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கன்.